ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to buds to bloom. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுவையான வெங்காய சட்னி. யூஸ்வலாக இருக்க சட்னி மாதிரி இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக தக்காளி சேர்க்காம வெங்காயம் மட்டும் சேர்த்து அரைக்க போகிற சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சட்னி வெரைட்டி ஆல்ரெடி போட்டிருக்கேன். எல்லாமே one lakh view, one million வியூலாம் வந்திருக்கு. ஸோ ப்ளேலிஸ்ட்டு கீழே வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். இப்போ முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லா ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, நான் உடச்ச உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக இருக்க உளுந்தாக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கால் டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இந்த உளுந்தும் வெந்தயமும் கருகாமல் மெ பொன்னிறமாகிற வரைக்கும் வருங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஆறு காஞ்ச மிளகா, ஆறு பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஒரு பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு முழு பூண்டை எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ஏழு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம். காஞ்ச மிளகா நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் வெயில் டைம் காரம் வந்து அதிகமாக ஒத்துக்காதுன்னா நீங்கள் காஞ்ச மிளகா கம்மி பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற வைக்கணும். இப்போ நமக்கு வதக்குற வேலையே நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஃபேனில் ஆற வைப்போம். ஆற வச்சுட்டு அரைச்சி கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து நல்லெண்ணெயில் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக கம கமன்னு வெங்காய சட்னி ரெடியாக இருக்கும். ஆல்ரெடி இன்னொரு டைப் வெங்காய சட்னி நான் போட்டிருக்கேன். நிறைய ரோட்டு கடையில் செய்கிற தக்காளி சட்னிலாம் போட்டிருக்கேன். எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இந்த சட்னி வந்து தோசைக்கு, இட்லியோட தோசைக்கு செம்மையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு தோசைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காய சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Buds to Bloom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.